அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து தீப சுகுணா, இயற்கை மற்றும் யோகா மருத்துவர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுகர் பேஷண்ட்ஸ் பழங்கள் வந்து எடுத்துக்கலாமா எடுத்துக்கூடாதுன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து டவுட் வந்து காமனாகவே இருக்கும். டாக்டர், நான் வந்து சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கேன், நான் வந்து பழம் எடுத்துக்கலாமா? அதுவும் வந்து எனக்கு நிறைய பேர் வந்து சொல்றாங்க வந்து சுகர் பேஷண்டாக இருந்தால் பழங்கள் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அப்படி கிடையவே கிடையாது. சுகர் பேஷண்ட்ஸ் வந்து தாராளமாக பழங்களை வந்து எடுத்துக்கொள்ளலாம், தப்பே கிடையாது. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிற பழங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது வந்து நீங்கள் சாப்பிட்ற பழம் வந்து அதிக ஃபைபர் உள்ள பழங்களாகவும் at same time low glycemic index உள்ள பழங்களாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது வந்து ஹை கிளைசிமிக்ஸ் இண்டெக்ஸ் வந்து இருக்கிற பழங்கள் வந்து எடுத்துக்கூடாது. புரியுற மாதிரி சொல்லப்போனா நிறைய ஸ்வீட் கண்டென்ட் இருக்கிற பழங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி நீங்கள் மற்ற பழங்கள் வந்து சாப்பிடலாம், தப்பே கிடையாது. செகண்ட் திங் வந்து நீங்கள் எடுத்துக்கிற டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதாவது வந்து காலையிலையோ இல்லை மதியமோ இல்லை இரவிலோ நீங்கள் வந்து உணவு அருந்தி விட்டு, அதாவது சாப்பிட்ட பிறகு வந்து எந்த பழங்களும் சாப்பிடக்கூடாது. அது வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகம் உள்ள பழங்களாக இருந்தாலும் சரிதான். ஓகேங்களா? சாப்பிட்ட உடனே பழங்கள் வந்து சாப்பிடுவதை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? சாப்பிட்றதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை பழம் சாப்பிட்டு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து நார்மலாக வந்து சாப்பாடு வந்து எடுத்துக்கலாம். அது வந்து தப்பே கிடையாது. அதாவது வந்து நீங்கள் எடுத்துக்கிற டைமிங் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ வந்து சுகர் பேஷண்ட்ஸ் இருக்கிறவங்க ஹை ஃபைபர் ஃப்ரூட்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.